nallur kandaswamy kovil.
வணக்கம் நண்பர்களே, கற்போம் கற்பிப்போம் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது.
nallur kandaswamy kovil ஈழ நாட்டின் வரலாற்று புகழ்மிக்க முருக வழிபாட்டு தலங்களுள் நல்லூர் கந்தசுவாமி கோயிலும் ஒன்றாகும். ஆரிய சக்கரவர்த்திகளின் வழிபாட்டிற்குரிய கோயிலாக இவ்வாலயம் திகழ்ந்தது. இவ்வாலயத்தினை கட்டுவித்த மன்னனாக செண்பக பெருமாள் காணப்படுகின்றார். இவ்வாலயம் சிங்கை பரராசசேகரன் ஆட்சி காலத்தில் மேலும் சிறப்புற்று காணப்பட்டது. இவன் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தை நடுநாயகமாக கொண்டு நான்கு எல்லைகளிலும் நான்கு கோயிலை கட்டினான். வடக்கே சட்டநாதர் கோயிலும், கிழக்கே வெயிலுகந்த விநாயகர் கோயிலும், தெற்கே கைலாசநாதர் கோயிலும், மேற்கே வீரமாகாளியம்மன் கோயிலும் அமைக்கப்பெற்றன. அத்துடன் நல்லூர் கந்தசுவாமி கோயிலுக்கு சமீபமாக ஓர் ஏரியை அமைத்தான். ஜமுனா நதியின் திவ்ய தீர்த்தத்தை கொண்டு வந்து அந்த ஏரியில் கலந்து அதற்கு ஜமுனா ஏரி என பெயரிட்டான். அது மருவி ஜமுனாரி என்று அழைக்கப்பெறலாயிற்று. நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் பற்றி மேலும் நோக்கும் பொழுது பதினாறாம் நூற்றாண்டில் போர்த்துகேயரால் அழிக்கப்பட்டது. ஒல்லாந்தர் ஆட்சியில் அரசாங்க உத்தியோகத்தராக இருந்த இரகுநாத மாப்பான முதலியார் என்பவர் அரசிடம் நிலத்தை வாங்கி அதில் ஆலயத்தை புதிதாக கட்டினார். மன்னர்களால் போற்றப்பட்டு வந்த மூல விக்கிரகத்துக்கு பதிலாக வேல் ஒன்றினை மூலமூர்த்தியாக கொண்டு அந்த ஆலயம் கட்டியெழுப்பப்பட்டது. இவ்வாலயம் கிழக்கு, தெற்கு, வடக்கு திசைகளில் கோபுர வாசல்களை கொண்டுள்ளது. ஆலயத்தினுள்ளே தென்புறத்தில் தீர்த்தகேணி அழகுற அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் மேல் புலவர்கள் பலர் பிரபந்தங்கள் பாடியுள்ளனர். இவ்வாலயத்தில் பூஜைகள் பற்றி நோக்கும் பொழுது நித்திய நைமித்திய பூசைகள் காலம் தவறாது நடைபெற்று வருகின்றமை சிறப்பம்சமாகும். இங்கு ஆவணி அமாவாசையை தீர்த்த தினமாக கொண்டு இருபத்தைந்து நாட்கள் மகோற்சவம் மிக சிறப்பாக நடைபெறுகின்றது. இவ்வாலய மகோற்சவத்தின் பொழுது இலங்கை தீவிலிருந்து அனைத்து பாகங்களிலிருந்தும் பக்த அடியார்கள் வந்து இம்முருகனை வழிபட்டு சென்று பலன் பெறுவார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கற்போம் கற்பிப்போம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரும். அதோட எமது யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.